செந்தில் அவங்கள ஏன் இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு கத்து கத்துன்னு கத்துறாரு. கத்தவும் மீனா வந்துட்டு நீங்கள் வேணால் வெளியில் போங்க அப்படின்னு சொல்லவும் செந்தில் வந்துட்டு ஏய் நான் உண்மையாக போயிடுவேன்டி அப்படின்றாங்க. போங்கங்க அப்படின்றாங்க. அவங்களே பாவம் போய் சாவ போகிறவங்கள நானே கூட்டிகிட்டு இழுத்துட்டு வந்திருக்கேன், இப்போ இதில் வேறு வந்துட்டு அவங்க வந்திருக்காங்க இவங்க வந்திருக்காங்கன்னு இவர் போகிறாராம் கிளம்பி, உங்களுக்கும் மனசாட்சி இருக்குல்ல அப்படின்றாங்க. உடனே தங்கமயில் வந்துட்டு மீனா மீனா எனக்காண்டி எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க புருஷன் பொண்டாட்டி, நான் தான் என் வாழ்க்கை தான் இப்படி போய் கிடக்கு, என்னால் எதுக்கு உங்களுக்கு பிரச்சனை, நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருங்க மீனா, நான் எப்படியாவது போய் தொலைஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மீனா வந்துட்டு தங்கமயிலே நீங்கள் சும்மா இருங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. உடனே செந்தில் வந்துட்டு இங்கே பாரு, வீட்டில் கூட்டிகிட்டு போய் ஒழுங்கு மரியாதையாக உங்கள் வீட்டில் விட்டுரு, இல்லாட்டி பெரிய பிரச்சனையாயிரும் அப்படின்றாங்க. அப்பாவுக்கெல்லாம் தெரிஞ்சால் உன்னை சும்மா விட மாட்டாங்க அப்படின்றாங்க. தெரியிறப்பா பார்த்துக்கலாம், அது வரைக்கும் இவங்க இங்கே இருக்கட்டும், அவங்க வீட்லேயும் ஆறுதல் கிடையாது, அவங்க மாமியார் வீட்டுக்கும் போக முடியாது, அத்தை வீட்டுக்கும் போக முடியாது, இப்போ நாம தான் கெதின்னு இப்போ இவங்க கொஞ்ச நாள் இங்கே தான் இருப்பாங்க அப்படின்றாங்க. உடனே செந்தில் வந்துட்டு இல்லை அப்போ நான் இங்கே எனக்கு இங்கே வேலை கிடையாது, நான் கிளம்புறேன் அப்படின்றாங்க. சரி போங்க போங்க அப்படின்னு அனுப்பி விட்டுறாங்க. உடனே செந்தில் வந்துட்டு கிளம்பி கடை கடைன்னு போகிறாங்க. உடனே தங்கமயில் வந்துட்டு மச்சான் மச்சான் நில்லுங்க, வேணாம் வேணாம் நீங்கள் இருங்க, நான் போயிடுறேன் தயவு செஞ்சு அப்படின்றாங்க. உடனே மீனா தங்கமயிலோட கையை பிடிச்சி இழுத்து என்ன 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 நினச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் இருங்க, அவன் போட்டான் போனால் போட்டோம், எங்கே அவங்க எங்கே போயிட போகிறான், அவன் அத்தை வீட்டுக்கு தானே போவான் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவும் சொல்லிடுறாங்க. ஒரு நாள் மீனா தங்கமயில வச்சுருக்காங்க. வச்சுட்டு இங்கே பாருங்கள், எந்த முடிவும் எடுக்கக்கூடாது, உங்களுக்கு நான் இருக்கேன், எப்படியும் உங்களை நான் சரவணன் மாமா கூட சேர்த்து வைக்க பார்க்குறேன் அப்படின்றாங்க. வீட்டில் எதுவுமே நடக்காதது மாதிரி என்ன செஞ்சுறாங்க, ராஜுக்கு கால் பண்ணுறாங்க மீனா. மீனா இந்த மாதிரி நடந்து என்னக்கா அப்படின்னு சொல்லி ராஜு கேட்க, இங்கே இப்போ ராஜு வீட்டுக்கு வர முடியுமா கொஞ்ச நேரம் அப்படின்றாங்க. உடனே என்னாச்சுக்கா அப்படின்றாங்க. இல்லடி வரியா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே தங்கமயில பார்த்தோன்னே செம ஷாக்காக வராங்க. என்னக்கா இவங்க இங்கே இருக்காங்க, அவ்வளோதான் அத்தைக்கெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா நம்மளை சும்மா விட மாட்டாங்க மாமாக்கெல்லாம் அப்படின்றாங்க. உடனே மீனா வந்துட்டு இல்லடி பெரிய கதை, நான் அங்கே போயிட்டுருக்கேன், இவங்க தனியாக ஒரு வயலுக்குள்ளே ஓடிட்டு இருந்தாங்க, என்னன்னு ஓடி போய் பார்க்கறதுக்குள்ளே கிணத்துல குடிக்கிறதுக்கு நிற்கிறாங்கடி அப்படின்றாங்க. ஐயோ அப்புறம் என்னாச்சுக்கா அப்படின்னு ராஜு கேட்க, அப்புறம் என்ன கைப்பிடிச்சி நான் தான் இழுத்துட்டு வந்தேன், கொஞ்ச நாள் வீட்டில் தங்க வைக்கிறேன் அப்படின்றதுக்கு உங்கள் மாமா விட மாட்டேங்கிறாரு அப்படின்றாங்க. என்னக்கா சொல்கிறீங்க, அதனால தான் மாமா அங்கே வந்து படுத்துருக்காளா கொஞ்ச நாள் அப்படின்றாங்க. ஆமாண்டி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் நடந்துக்கிறாரு, ஏன் தான் இப்படி நடந்துக்கிறாருன்னு தெரில அப்படின்னு அவங்களும் பேசிட்டு நிற்கிறாங்க. உடனே தங்கமயில் இருந்துட்டு இங்கே பாருங்கள் தங்கமயில், சரி இங்கே பாருங்கள் மீனா, என்னால் உங்களுக்கு பிரச்சனை வேண்டாம், நான் கிளம்பிடுறேன், தயவு செஞ்சு நீங்களும் உங்கள் ஹஸ்பண்டும் இங்கே சேர்ந்து வாழ பாருங்கள் அப்படின்றாங்க. உடனே இந்த மீனா வந்துட்டு இவ்வளோ நாள் பொறுத்தாச்சு இருங்கக்கா அப்படின்னு என்ன செஞ்சுட்டாங்க. சரி நம்ம ஒன்று பண்ணலாமா, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடலாமா அப்படின்னு சொல்லி ராஜி கேட்குறாங்க. வீட்டுக்கு போனால் அவ்வளோதான் நம்மளை கொன்னே போட்டுருவாங்கடி அப்படின்னு மீனா சொல்ல, இல்லைக்கா நம்ம ஒரு தடவை போய் சரவணன் மாமாட்ட அத்தைகிட்ட மாமாட்ட எல்லாம் பேசி பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்படின்னு சொல்கிற சரி வா அப்படின்னு ஒரு நாள் கூட்டிகிட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு என்ன செய்கிறாங்க, அத்தை அத்தை அப்படின்னு கூப்பிட்றாங்க. உடனே என்னடி ஏன்டி இப்படி நிற்கிறீங்க, இப்படி ஏன்டி கத்திக்கிட்டு இருக்கீங்க காலையிலேயே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிளம்பி வெளியில் வராங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சரவணன் வராரு. சரவணன் வந்துட்டு இவன் ஏன் இங்கே வந்தா, மறுபடியும் இவன் இங்கே வந்தா, டிவோர்ஸ் தான், இவளுக்கும் எனக்கும் டிவோர்ஸ் தான், எதுக்கு இங்கே வந்தா அப்படின்னு கத்துறாங்க. மாமா மாமா நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்களேன்னு மீனா சொல்கிறாங்க. உடனே சரவணன் வந்துட்டு என்ன என்ன மீனா உங்களோட வேலையா அதெல்லாம், நான் தான் சொல்கிறேன்னே, இவளுக்கு ஒரு நாளும் இந்த வீட்டில் இடம் கிடையாது, இவளை தயவு செஞ்சு வெளியில் போக சொல்லிடுங்க, இவளை பார்க்க பார்க்க எனக்கு கோவமும் வெறுப்பும் தான் வருது அப்படின்றாங்க. கோமதி உடனே வந்துட்டு என்னடி என்ன நீ வேலை காரியம் பண்ணி வச்சுருக்கீங்க ரெண்டு பேரும், உங்களுக்கு அப்படியே பெரிய இந்த வயசாயிடுச்சா, நீங்கள் அப்படியே பெரிய இது சேர்த்து வைக்கிற இதாக சேர்த்து வைக்கிறணுன்னு ஏதாவது பிளான் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களாடி அப்படின்றாங்க. வயசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது இல்லை, பெரிய கலவி மாதிரி அது பண்ணு இதை பண்ணு சேர்த்து வைங்க அப்படின்னு ஏன்டி இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு ராஜியையும் மீனாவையும் போட்டு திட்டிக்கிட்டு இருக்காங்க. தங்கமயிலுன்னே வந்துட்டு அத்தை அத்தை ப்ளீஸ் அத்தை, என்னை மன்னிச்சு ஏற்றுக்கோங்க அத்தை, எனக்கு உங்களை விட்டால் யார் அத்தை அப்படின்றாங்க. ஆமாண்டி உனக்கு ஒரு குறையும் வைக்காம நல்லா பார்த்துக்கிட்டு நல்லா துணியெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நல்லா சோறு போட்டு உன்னை வளர்த்தனே, நீ காட்டின நன்றி தான் எங்களுக்கு இல்லை, எங்கள் எல்லாரையும் கொண்டு போய் ஜெயிலில் வச்ச நீ அப்படின்னு கோமதி கத்த. உடனே அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நானாக எதுவும் பண்ணலத்த, வீட்டில் தான் எல்லோரும் பண்ணாங்க, ஆனால் எனக்கு மனசார பிடிச்சி போய் தான் நான் சரவணன் மாமா கூட வாழ்ந்தேன் அப்படின்றாங்க. உடனே சரவணன் வந்துட்டு அம்மா அவளை ஃபஸ்ட்டு வெளியில் போக சொல்லுமா, அவள் மூஞ்சா பார்க்கவே எனக்கு பிடிக்கல, மறுபடியும் இப்போ ஏதாவது சண்டை நடக்கணும்னா அவள் நீ ஏதாவது இங்கே நான் ஏதாவது பண்ணிப்பேன் அப்புறம் அப்படின்றாங்க. உடனே கோமதி வந்துட்டு இங்கே பாருடி, தயவு செஞ்சு அவளை வெளியில் கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு வந்துருங்கடி அப்படின்றாங்க. உடனே மீனா சொல்கிறாங்க, இல்லத்த நான் அங்கே இந்த சைடு போயிட்டு இருந்தேன், இவங்க ஏறி கிணத்துக்கு மேலே நிற்கிறாங்க சாவறதுக்கு அப்படின்னோடனே, ஐயோ இது வேறையாடி இங்கே வேறு கூட்டிகிட்டு வந்துட்டிங்களா, அவள் உளுந்து சாவட்டும், அப்புறம் மறுபடியும் போய் நம்ம எல்லாருமே போய் ஜெயிலில் உட்காந்துக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம எழுந்துட்டு அத்தை ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, என்னை மன்னிச்சிருங்க அத்தை, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன் அத்தை அப்படின்றாங்க. நீ செத்து போனால் கூட எங்கள் எல்லாரையுமே சேர்த்துட்டு போ, நாங்கள் தான் சொல்லிவிட்டு நாங்கள் தான் பிடிச்சி தள்ளிட்டேன்னு சொல்லிவிட்டு உங்கள் அம்மா அப்பாவும் வந்துடுவாங்க அப்படின்னு சொல்ல, உடனே மீனாவும் ராஜு வந்துட்டு அத்தை ப்ளீஸ் அத்தை மன்னிச்சு ஏற்றுக்கோ அத்தை அப்படின்றாங்க. ஒழுங்கு மரியாதையாக நீங்களும் இங்கே இருக்கணும்னா போய் கொண்டு போய் விட்டுட்டு வந்துருங்கடி அப்படின்னு மீனாவையும் ராஜியையும் பிடிச்சி கத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, மாமா வரத்துக்குள்ளே இங்கே நடந்தது எதுவும் தெரியக்கூடாது, சீக்கிரமாக கொண்டு போய் அவள் வீட்டில் விட்டுட்டு வந்துருங்க பொழுது சாயறதுக்குள்ளே அப்படின்றாங்க. உடனே மீனாவும் ராஜு வந்துட்டு என்னக்கா இப்படியாச்சு அப்படின்றாங்க. தங்கமயில் ஒன்று வந்துட்டு சரி விடுங்க மீனா, நான் என் வாழ்க்கை இவ்வளோ தான் அப்படின்னா நானும் முடிச்சுக்க தயாராக இருக்கேன், எனக்கு அவ்வளோதான் வாழ்க்கைனா எனக்கும் இல்லைன்னு முடிஞ்சிடுச்சுன்னா நான் வந்து என் உயிரை மாய்ச்சிக்கிறது தான் தவிர வேறு எந்த வழியும் கிடையாது எனக்கு அப்படின்றாங்க. இல்லைக்கா நீங்கள் அப்படிலாம் நினச்சிடாதீங்க, நீங்கள் என் கூட இருங்களேன் அப்படின்றாங்க. இல்லை மீனா, எனக்கும் உனக்கு என்னால் உனக்கும் உன் குடும்பத்துக்கும் சண்டை நடக்குது, உனக்கும் செந்தில் மாமாவுக்கும், அதனால் வேணாம் நான் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்றாங்க. வீட்டுக்கு போயிட்டு சரி வாங்கக்கா நாங்களே வரோம் அப்படின்னு ராஜியும் மீனாவும் என்ன செய்கிறாங்க, தங்கமயிலை கூட்டிக்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே வீட்டுக்கு போவோம். தங்கமயிலோட அம்மா, ஏய் ஏய் மறுபடியும் ஏன்டி இங்கே வந்த, உளுந்து சாவலையா நீ அப்படின்றாங்க. உடனே மீனா வந்துட்டு, ச்சே நீங்களாம் ஒரு அம்மாவா, எப்படி பேசுகிறீங்க, கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல், உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இருக்கா இல்லையா, கல்லஞ்சக்கார மாதிரி அப்படியே இருக்கீங்க, ஒரு பொண்ணு போய் சாவ போகிறேன்றா, ஆனால் எதுவுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாக இருக்கீங்க அப்படின்றாங்க. தங்கமயில் ஒன்றே வந்துட்டு, ஏம்மா இப்படி பண்ணுற, ஏம்மா இப்படி திட்டிக்கிட்டே இருக்க, அங்கே போனாலும் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க, நீ என்னை போட்டு இப்படி பாடாப்படுத்துகிற, அதுக்கு தான் நான் வந்து ஒரு முடிவு எடுத்துகிட்டு போய் சாவலான்னு போனேன், ஆனால் மீனா தடுத்து நிறுத்திட்டாங்க அப்படின்றாங்க. உடனே தங்கமயிலோட அம்மா, ஐயோ ஐயோ அப்படியே அப்படி பண்ண நீனு அப்படின்னு போட்டு இழுத்து போட்டு அடிக்கிறாங்க. ஏதோ ஒரு சண்டையில் பேச்சுக்கு தவறி சொல்லியிருப்பேன், அதுக்குன்னு போய் உழுவ போயிருவியா நீ, உன் மாமியார் வீட்டுக்குள்ளே நீ போயிருப்பேன்னு நினச்சேன் நான் அப்படின்னு அவங்களும் தங்கமயிலை போட்டு அடிக்க, உடனே மீனா வந்துட்டு, அடிக்காதீங்க விடுங்க விடுங்க, ஆனால் தங்கமயில் இங்கே தான் இருப்பாங்க, அவங்கள ஏதாவது மனசை துன்புறுத்துகிற மாதிரியோ ஏதாவது மற்ற மாதிரி சொல்லி ஏதாவது பேசுனீங்க நான் தான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் உங்கள் ரெண்டு பேரும் மேலேயும் அப்படின்றாங்க. தங்கமயில் அக்காவுக்கு நான் வேலை வாங்கி தரேன், அவங்க வேலைக்கு போயிட்டு நிம்மதியாக இருக்கட்டும், அந்த இதுலேருந்து ஃபஸ்ட்டு வெளியில் வரட்டும், அதுக்குள்ளே நீங்கள் போய் யாரும் அந்த அக்காவை பிடிச்சி தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்காதீங்க, ஏதாவது ஒன்றுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்னா அப்புறம் உங்களை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு வீட்டில் விட்டுட்டு போயிடுறாங்க.